இது இங்கே மட்டும்தான் கிடைக்கும். இல்லை, இங்கே மட்டும்தான் ரொம்ப ஃபேமஸ். தைப்பூசத்துக்கு பழனி திருச்செந்தூர் கூட போயிடலாம் போலங்க. ஆனால் இங்கே இருக்கிற காளிப்பட்டி கந்தசாமி கோயிலுக்கு வந்துட்டு சாமி பார்க்குறது தான் பயங்கர சிரமம். என் அன்னையின் ஆணைக்கு இணங்க தைப்பூசத்தை அன்னைக்கு காளிப்பட்டி கந்தசாமி கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு நாமளும் காளிப்பட்டி போயிட்டேங்க. போயிட்டு பார்த்தா கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டம். இங்கே ஒரு ஸ்பெஷல் பஸ் ஸ்டாண்டே போட்டிருப்பாங்க. அப்படி இருக்குங்க கூட்டம். Salem மற்றும் Namakkal மாவட்டத்தில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோயில். இங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் கடையாக தாங்க இருக்கும். நீங்கள் எங்கே பார்த்தாலும் கடைகளாக இருக்கும். அந்த கடைகள் எல்லாமே பயங்கர கூட்டமாகவும் இருக்கும். இதுதாங்க காளிப்பட்டி கந்தசாமி கோயில். இங்கே தான் வந்து காளிப்பட்டி முருகன் இருக்கிறார். நீங்கள் எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா கூட்டமாக தாங்க இருக்கும். சரியான க்ரௌடாக இருக்கும். ஆனால் 5 நாளைக்கு அப்புறம் வந்தீங்கன்னா வெறிச்சோடி தாங்க இருக்கும். கரெக்டாக நம்ம சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே வரிசையாக தருவாங்க. என்ன தருவாங்கன்னா திருநீர் தருவாங்க. இங்கே கொடுக்குற திருநீர் எப்படி இருக்குன்னா சாம்பலும் மண்ணும் கலந்த மாதிரி தாங்க இருக்கும். இது அப்படியே நம்ம விட்டுட்டு வெளியே வந்தோம்னா வர்ற வழியும் இப்படி அடைச்சிட்டு தான் நிற்கிறாங்க. ஒரு வழியாக வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைகள் வழியாக தான் போகணும். கோயிலை விட்டு நம்ம வெளியே வந்தாவே எல்லா பக்கமும் கடைகளாக தாங்க இருக்கும். எங்கே போனாலும் கடைகளாக தான் இருக்கும். இங்கே அடைச்சி நிற்கிறாங்க பாருங்கள். எதுக்கு நினைக்கிறீங்க? இங்கே வரிசையாக பாருங்கள். இதுதான் காளிப்பட்டி ஃபேமஸ் தேர் மிட்டாய்ங்க. இது வாங்குறதுக்கு இவ்வளோ க்ரௌடு வருங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பச்சை கரும்புலாம் அங்கே இருக்கும். இந்த கரும்புமே இங்கே ஃபேமஸுங்க. அப்புறம் வந்து மெயின் ரோட்டுக்கு வந்துட்டாங்க. மெயின் ரோடு வந்தாலும் கடைகள்லாம் இங்கே வெளியே நிறையா இருக்குது. இங்கே கொஞ்சம் ரஷ் இல்லாமல் நம்ம வாங்கிக்கலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ மிட்டாய் 60 ரூபாங்க. இந்த மிட்டாய் சுகரும் கோகோனட்டும் சேர்த்து செய்வாங்க. டேஸ்ட் செமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்தால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.